வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை அலச போறோம். உங்க கனவு ஒண்ணு திடீர்னு இல்லாம போனா என்ன செய்வீங்க?
ஆமா, அந்த மாதிரி நேரத்துல உண்மையான மனநிறைவை எப்படி கண்டுபிடிக்கிறது?
இத பத்தி எட் மைலட் அவரோட அனுபவத்திலிருந்து சில ஆச்சரியமான விஷயங்களை சொல்றாரு. வாழ்க்கை சில சமயம் நம்மள வேற பாதையில திருப்பி விடும் இல்லையா? வாங்க அத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நிச்சயமா. மைலேட்டோட கதை எதிர்பாராத தோல்வி, திசை மாற்றம், இதெல்லாம் எப்படி ஒரு புது அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு வழிவகுக்கும்னு காட்டுது.
குறிப்பா சொல்லணும்னா, ஒரு லட்சியம் கை நழுவி போகும்போது அதுக்கப்புறம் என்ன பண்றதுங்கிறது ஒரு பெரிய கேள்வி.
ஆமா, அத பத்தி தான் அவர் ரொம்ப ஆழமா பேசுறாரு.
சரி, ஆரம்பத்துல எட் மைலட் என்ன வாங்கணும்னு ஆசைப்பட்டாரு?
அவர் ஒரு ப்ரொஃபஷனல் பேஸ்பால் பிளேயர் ஆகணும்னு ரொம்ப தீவிரமா இருந்தாரு. அதுதான் அவரோட பெரிய கனவு.
ஆனா 23 வயசுல என்னாச்சு?
ஒரு மோசமான காயம். அந்த கனவு அவ்வளவுதான், மொத்தமா செதஞ்சு போச்சு.
அப்பா, எல்லாம் முடிஞ்சதுன்னு அவர் நினைச்சதா சொல்றாரு.
ஆமா, நம்ம ரொம்ப நம்பி இருக்கிற ஒண்ணு திடீர்னு பறி போகும்போது அந்த உணர்வை நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு.
உண்மைதான். ஆனா இங்கதான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு.
என்னது?
மைலேட் சொல்றாரு, சில சமயம் நம்ம துரத்துற கனவு உண்மையிலே நம்மளோட தான் இருக்காதுன்ட்டு.
ஓ, அப்படியே சொல்றாரு.
ஆமா, அது நம்ம பெத்தவங்க இல்ல சமூகம், டிவி பார்த்து அப்படி நம்ம எடுத்துக்கிட்ட ஒரு தத்தெடுக்கப்பட்ட கனவா இருக்கலாம்னு சொல்றாரு.
இது ஒரு வித்தியாசமான பார்வை. அதாவது அந்த தோல்வி கூட உங்களோட உண்மையான திறமை வேறெங்கேயோ இருக்குன்னு காட்டுறதுக்கான ஒரு அறிகுறியா இருக்கலாம், அப்படிதானே?
கரெக்ட். அப்போ நமக்குன்னு இருக்கிற சொந்த கனவை எப்படி கண்டுபிடிக்கிறது? அது ஒரு பெரிய சவால் இல்ல?
ஆமா. மைலட்டுக்கு அடுத்து என்ன ஆச்சுன்னு பாப்போம்.
சொல்லுங்க.
அதுவும் எதிர்பாராத ஒண்ணுதான். மெக்கின்லி ஹோம் ஃபார் பாய்ஸ்னு ஒரு ஆதரவற்ற சிறுவர் இல்லம், அங்க வேலை கிடைச்சது.
ஓ, பேஸ்பால் கனவு போனதுக்கு அப்புறம் இதுவா?
ஆமா, ஆனா அந்த அனுபவம் அவர் வாழ்க்கையே மாத்திடுச்சு.
எப்படி?
அங்க இருந்த பசங்களுக்கு ஒரு வழிகாட்டியா, சொல்லப்போனா ஒரு அப்பா மாதிரி அண்ணன் மாதிரி அவர் மாறினப்போ மத்தவங்களுக்கு சேவை செய்யறதுல ஒரு ஆழமான திருப்தி கிடைச்சிருக்கு. பேஸ்பால் கனவை விட இது பெருசா இருந்திருக்கு அவருக்கு.
நிச்சயமா பேஸ்பால் ஜெயிச்சிருந்தா கிடைச்சிருக்குன்றதை விட இது மேலானதுன்னு அவர் உணர்ந்தாரு.
அப்போ அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையில இருந்த கஷ்டங்கள் அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா?
மிகச்சரியான கேள்வி. அதுக்கு சம்மந்தம் இருக்குன்னு அவரே சொல்றாரு.
எப்படி?
மைலேட்டோட அப்பாவுக்கு மது பழக்கம் இருந்திருக்கு. சின்ன வயசுல அது அவருக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்திருக்கு. ஆனா அந்த அனுபவம் தான் மத்தவங்களோட வலியை புரிஞ்சுக்கிற பக்குவத்தை அவருக்கு கொடுத்திருக்கு.
ஆனா
அந்த பசங்களோட ஆழமா கனெக்ட் ஆக முடிஞ்சதுக்கு அது ஒரு காரணம்னு சொல்றாரு.
அடேப்பா, வாழ்க்கை நம்மளை எப்படி தயார்படுத்துது பாருங்க.
ஆமா, இது ஒரு நல்ல உதாரணம். உண்மையான நிறைவு வந்து மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுல தான் இருக்குன்னு அவர் கண்டுபிடிச்சது ஒரு பெரிய திருப்புமுனை.
சரி, இப்போ இந்த சேவை திருப்தி எல்லாம் ஓகே. ஆனா தனிப்பட்ட வளர்ச்சி, நம்ம மனநிலை பத்தி, அதுக்கு அவர் சொல்ற அந்த தெர்மோஸ்டாட்டை ஒப்புமே, அது சூப்பரா இருந்துச்சு.
ஆமா ஆமா, அந்த தெர்மோஸ்டாட் ஒப்புமை ரொம்ப முக்கியம். நம்மளோட சுயமதிப்பு, நம்பிக்கை, நம்மளால முடியுங்கிற எண்ணம், இதெல்லாம் ஒரு ரூமோட தெர்மோஸ்டாட் மாதிரி.
தெர்மோஸ்டாட் மாதிரி. எப்படி?
இப்போ வெளியே எவ்ளோ சூடா இல்ல குளிரா இருந்தாலும் தெர்மோஸ்டாட் என்ன பண்ணும்? ரூம் டெம்பரேச்சரை அதுல செட் பண்ணிருக்கிற அளவுக்கு கொண்டு வந்துடும் இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில சூழ்நிலைகள் மாறினாலும் நம்ம உள் தெர்மோஸ்டாட் வந்து நம்மள ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு, அதாவது ஒரு செட் பாயிண்ட்டுக்கு திரும்ப இழுத்துட்டு வந்துடுங்கிறாரு.
ஓ, அப்ப நம்ம எவ்வளவு உயரத்துக்கு போக முடியுங்கிறதை இது கட்டுப்படுத்துதா?
ஆமா, நம்மளோட அந்த உள்ளமைப்பு தான் நம்ம எல்லையை தீர்மானிக்குது.
அப்போ இத மாத்த முடியாதா? இந்த தெர்மோஸ்டாட் அளவை எப்படி கூட்டுறது?
அதுக்கு அவர் சொல்ற வழி ப்ராக்சிமிட்டி, அதாவது நம்மள சுத்தி இருக்கிறவங்க.
நம்மள சுத்தி இருக்கிறவங்களா?
ஆமா, உயர்ந்த வெப்பநிலை இருக்கிறவங்க, அதாவது பாசிட்டிவான வளர்ச்சி மனப்பான்மை இருக்கிறவங்க கூட நம்மள வச்சுக்கணும்.
ஓ, அவங்க கூட பழகுறதுனாலயா?
ஆமா, அவங்களோட நம்பிக்கை, பழக்க வழக்கம் இதெல்லாம் நம்ம உள் அமைப்ப கொஞ்சம் கொஞ்சமா மாத்தும். நம்ம செட் பாயிண்ட அது உயர்த்தும்.
இது நட்பு, அறிவு, பணம், ஆரோக்கியம் எல்லாத்துக்குமே பொருந்துமா?
எல்லாத்துக்கும் தான். அதனாலதான் யார் கூட பழகுறோங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு. நம்ம வளர்ச்சிக்கு அது ரொம்ப அவசியம்.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரி, இதை தாண்டி செயல்பாடுக்கு வரத்துக்கு என்ன வேணும்? வெறும் ஆசை போதுமா?
இல்ல, அது போதாதுன்னு தான் மைலட் சொல்றாரு. அவர் மிகப்பெரிய காரணங்கள் பத்தி பேசுறாரு.
மிகப்பெரிய காரணங்களா?
ஆமா, நம்ம இலக்குகளுக்கு பின்னால ரொம்ப ஆழமான உணர்வுபூர்வமான காரணங்கள் இருக்கணும். சும்மா நான் பணக்காரன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறத விட.
விட.
உதாரணத்துக்கு, என் பொண்ணோட கல்யாணத்துல நான் நல்ல ஆரோக்கியத்தோட அவ கைய புடிச்சு நடத்திட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமோஷனல் காரணம் இருந்தா அது இன்னும் வலுவான உந்துதலா இருக்கும்.
கரெக்ட்.
அந்த மாதிரி காரணம்தான் உடல்நலத்துல கவனம் செலுத்த அவரை தூண்டுச்சுன்னு சொல்றாரு. உங்க கோலுக்கு பின்னால அப்படி என்ன காரணம் இருக்குன்னு உங்களை நீங்களே கேட்டுக்கணும்.
சரி, இப்போ கடைசியா ஒரு கான்செப்ட் சொன்னாரு, பிளிஸ்ஃபுல் டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன். பிளிஸ்ஃபுல் டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன், அது கொஞ்சம் குழப்பமா இருந்துச்சு.
ஆமா, அது ஒரு சுவாரஸ்யமான கருத்து தான்.
சந்தோஷமா இருக்கிறதும் அதே சமயம் இன்னும் வேணும்னு நினைக்கிறதும், இது எப்படி ஒன்னா முடியும்?
முடியும்னு தான் அவர் சொல்றாரு. நம்ம இப்போ இருக்கிற வாழ்க்கைக்காக நன்றியோட சந்தோஷமா பிளிஸ் இருக்கலாம். அதுக்காக நம்ம வளர்ச்சி பாதையை நிறுத்த தேவையில்ல.
இதை அழுவு வச்சுக்கிட்டே.
ஆமா, அதே நேரம் இன்னும் வளரணும், இன்னும் சாதிக்கணும்னு ஒரு ஆரோக்கியமான அதிருப்தி இருக்கலாம். ரெண்டும் வேற வேற. ஒண்ணு இன்னொன்னு தடுக்காது.
அப்ப இப்ப இருக்கிற நிலைமைக்கு சந்தோஷப்பட்டுக்கிட்டே அடுத்த கட்டத்துக்கு நகரலாம்.
நிச்சயமா. இது ஒரு முரண்பாடே இல்ல. இதுதான் வளர்ச்சி மனப்பான்மை. கிடைக்கிற வெற்றிகளை கொண்டாடணும். அது அடுத்த இலக்குக்கு போக ஒரு ஃபியூயல் மாதிரி.
ஆக எட் மைலட்டோட இந்த பேச்சிலிருந்து நம்ம கத்துக்கிட்ட சில முக்கிய பாடங்கள் என்னன்னா, ஒரு கனவு உடையறது ஒரு புது வழியை காட்டலாம்.
சொல்லுங்க. மத்தவங்களுக்கு சேவை செய்யறதுல ஆழமான நிறைவு கிடைக்கலாம்.
நம்ம உள் மனநிலை, அந்த தெர்மோஸ்டாட், அதை நம்மளால மாத்த முடியும். அதுக்கு நம்ம சுத்தி இருக்கிறவங்க ரொம்ப முக்கியம்.
அப்புறம் நம்மள செயல்பட வைக்கிறதுக்கு வெறும் ஆசை பத்தாது, ஆழமான காரணம் வேணும்.
ஆமா. கடைசியா இப்போதைய தருணத்துல மகிழ்ச்சியா இருந்துகிட்டே வளர்ச்சியை நோக்கி போக முடியும். சரி, ரொம்ப அருமையான கருத்துக்கள்.
அப்போ நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு.
என்ன அது?
உங்க வாழ்க்கையோட முக்கியமான இலக்குகளை தூண்டுற அந்த ஆழமான உணர்ச்சிகரமான உங்களுக்கான காரணம் எது? உங்க உள் தெர்மோஸ்டாட்டை உயர்த்த நீங்க யார் கூட இல்ல எது கூட உங்களை இணைச்சுக்க போறீங்க?
ஆமா, இத பத்தி நீங்களும் யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை இன்னொரு ஆழமான அலசலோட சந்திப்போம்.